வைகை புயல் வடிவேல் இந்த பேரை கேட்டாலே நம்ம ஒவ்வொருவருக்கும் மனதுக்குள்ளேயே ஒரு ஆனந்தம் ஏற்படும், ஒரு நிகழ்ச்சி ஏற்படும், ஒரு குதூகலம் ஏற்படும். இன்று அவர் அதிக படங்கள் நடிக்க முடியாமல் போனது தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய வெற்றிடமாகிவிட்டது. அதாவது 2011ஆம் ஆண்டு வாக்கில் ஒரு தவறான நேரத்தில் அரசியல் பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டதில் வந்த வினைதான் இது. சமீபத்தில் வெளியான மாரிசன் படத்தை எவ்வளவு நன்றாக நடிக்கிறார், மாமன்னன் படம் பார்த்து எவ்வளவு அருமையாக நடித்திருக்கிறார். அவரால் குணச்சித்திர கதாபாத்திரம் மிக திறமையாக நடிப்பார். மாமன்னன் படத்தில் அவருடைய நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டது. அவர் பல கதாபாத்திரங்களில் நடிப்பை தொடர அவருக்கு வாய்ப்புகள் குடிவர வேண்டும் என்று நாம் இறைவனை வேண்ட வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு அவர் எப்பொழுதுமே ஒரு மருத்துவராக இருந்திருக்கிறார். மருத்துவர் என்றால் வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்வார்கள் அல்லவா? அவருடைய பேச்சு, அவருடைய நடிப்பு, அவருடைய மாடுலேஷன் அப்படிதான் இருந்தது. அவர் படத்தை பார்த்தவர்களுக்கு கவலைகளை மறந்து சிரித்தார்கள். எப்படி என்றால், 90களின் ஆரம்பத்தில் மிக மெலிந்து நெடுநெடுவென வளர்ந்த அந்த கருத்த தேகம் கண்களை விழித்து சத்தமாக பேசி கவனம் ஈர்க்க முயல், என்னடா இது என்று சிறி சளிப்பூட்டத்தனமாக ஆரம்ப காலத்தில் செய்து, காக்கை கூட தூது போகுமே என்று கதாநாயகன் கதாநாயகிடையே வந்த முகம் கண்டு நம் உறவு பெண் ஒருத்தி காக்கா மாதிரி இருக்கான் பாருண்டி என்றார். சுற்றியுள்ளவர்களும் சிரித்தார்கள். தனக்கென இருக்கும் அசாத்திய திறமைக்குள் அகப்படாமல் போல செய்தும் சத்தமிட்டும் எப்படி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வது, உருவாக்கிக் கொள்வது என்ற தடுமாற்றத்தின் காலம் அது வடிவேலுக்கு. ஆனால் அது லாபமாகப்பட்டது. எல்லாம் ஒரு நாள் பின் வந்த எல்லா வாய்ப்புகளும் இவரிடம் வந்ததற்காகவே அந்த வாய்ப்புகள் மகிழ்ந்தன. ஆம், ஆரம்ப காலங்களிலேயே இவர் மீது நம்பிக்கை கொண்டு நடிப்போடு தனிப்பாடலும் கொடுத்து சிறப்புமிக்க வாய்ப்பை வழங்கினார் ராஜகிரண். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும். எட்டனா இருந்தா எட்டூருக்கு என் பாட்டு கேட்கும். யாராவது முதல் படத்திலே பாடலும் கொடுத்து ஒரு ஒல்லி தியாகமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் நடிக்க வைப்பார்களா? ஆனால் ராஜகிரண் என்ற அந்த வாய்ப்பை வழங்கி செய்தார். அதனால தான் வைகை புயல் வடிவேலு என்றென்றும் அவரை ராஜகிரண் சாரை மிக மரியாதையோடும் மிக வாய்ப்போடும் சொல்லி கொண்டிருக்கிறார். மிக சிறிய விஷயங்களில் சிக்குண்டு மன அழுத்தம், மன உளைச்சல், நீடித்த கோபம் என்று ஆளாகி அதன் பொருட்டு புதிய நோய்களுக்கான வரவை எண்ணங்கள் குவித்து வரவேற்று உடல் மனச்சோர்வுக்கு ஆட்பட்டு களைத்து போவதை தடுத்தாட்கொண்ட மன்னன் தான் நம்ம வைகை புயல் வடிவேல் என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எத்தனை கவலைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அவருடைய நகைச்சுவை நாம் பார்த்தோம் என்றால் நம்முடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போன மாதிரி ஒரு நிம்மதி கிடைக்கும். இது பார்த்தீர்களானால் தமிழ் சினிமாவில் என்.எஸ். கிருஷ்ணன் காலத்தில் அவருடைய தலைமுறையில் இருந்தவர்களுக்கு மகிழ்வித்திருக்கிறார். அதன் பிறகு நாகேஷ் கலந்து கட்டி அடித்திருக்கிறார். சந்திரபாபு அப்படி ஒரு காமெடி செய்திருக்கிறார். அதன் பிறகு கவுண்டமணி செந்தில் தமிழ் சினிமா கலக்கினார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வைகை புயல் வடிவேலும் சின்ன கலைஞர் விவேக்கும் ஆளுக்கு ஒரு திசை கலந்து கட்டி அடித்துக் கொண்டிருந்தார்கள். நடுவே சந்தானம் வந்தார்கள் என்று யோகி பாபு இருக்கிறார், யார் யாரும் இருக்கிறார், எல்லாருமே இருக்கிறார்கள். ஆனால் வைகை புயல் வடிவேல் மட்டும் ஆரம்ப காலத்திலிருந்து தன்னுடைய நகைச்சுவையால் இந்த தமிழ் பேசும் மக்களை, இந்த தமிழ் படம் பார்க்கும் மக்களை அவர் ஒரு மந்திரவாதியை போல் கட்டி வைத்திருக்கிறார். இது உண்மை.
ஆழ்ந்து யோசித்து பாருங்கள். ஆம், நமக்கான ஆயுளை ஆரோக்கியத்தை தனது நகைச்சுவையால் வளர்த்தெடுத்தவர் தான் நம்முடைய வைகை புயல் வடிவேலு. ரோசம் சொல் பொறுக்க மாட்டார் என்று சொல்லி சொல்லி தெரிந்தோ தெரியாமலோ யாரிடமிருந்தோ வாய் தவறி வந்து விழும் வார்த்தைகளை பிடித்து கொண்டு வன்மங்களை வருத்தங்களை வளர்த்தெடுத்து கொண்டு மனமிருகி நாம் இருக்கையில் இந்தா அப்படி துப்பிட்டு போவியா என்று இலாசாக்கி ஏற்றுக்கொள்ள வைத்துவிட்ட நம்ம நகைச்சுவை நாயகன் வடிவேலு. இன்றைய சமுதாயத்தினிடையே இந்த ஒரு சொல் சிறிய அவமதிப்புக்கு வாழ்நாளெல்லாம் உர்ரென்று இருப்பது என்று வினோத பழக்கங்கள் எல்லாம் இப்பொழுது கிடையாது. இதற்கு பெரும் பங்காற்றியது நம்ம வைகை புயல் வடிவேலு தான். நேராக தூ என உமிழ்ந்தவிட ஜஸ்ட் மிஸ் என்று கூறிவிட்டு கடக்க வைத்தது நம் வைகை புயல் வடிவேலு தான். இதில் இவரை போன்று பதில் கூறுபவர்களிடம் உண்மையாக கோபப்படுபவர்கள் கூட சிரித்து விடுகிறார்கள். பொருளாதாரம்.